வேணாண்டா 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 வேணாண்டா. டேய், இன்னைக்கு சண்டே அதுவுமா விளையாட போகாதடா, சொன்னா கேளுடா. ஒய்ஃப் கோச்சுக்கு வாடா, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்டா, வேணாண்டா, சொன்னா கேளுடா. டேய் வேணாண்டா, சொன்னா கேட்க மாட்டேன். சரி ஓகே, விளையாட போயிட்டு வந்துடலாம். பட்டு.
வேணாடி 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 வேணாடி, புருஷன்டி, பாவண்டி. வேணாடி வேணாடி வேணாடி, அடிக்காதடி, ஆயிரம் இருந்தாலும் நம்ம புருஷன்டி. வேணாண்டி வேணாண்டி, இன்னைக்கு சண்டேடி, ஒரு நாள் நாள் ரெஸ்ட் எடுடி, வேண்டாண்டி. சொன்னா கேட்கணும் சமத்து புள்ளையா. இப்படித்தான் இருக்கணும் சமத்து புள்ளையா. நல்லா புரிஞ்சுதா?
முன்னாள் காதலியை மறக்க முடியலையே. வலி என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது, அது வாழ்விலும் கொடிது.
இருடி உன்னை வச்சுக்கிறேன். வலி என்ன காதல் வலி பெருசா? இப்ப தெரிய போது என்ன வலி பெருசா.
உயிர் நீங்கியே.
ஏங்க
ஆஹா, செம்ம ஜிகிடியா வந்திருக்காளே. என்ன பட்டு?
தொடை காட்டுங்க, காட்டுங்க.
இந்தா பட்டு.
உனக்கு என்ன, உனக்கு எந்த வலி பெருசா இருக்குது?
உன்னை நீங்கிய உயிர் கரைகிறேன்.
இந்தாப்புல எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க, வா போகலாம்.
நான்லாம் வர முடியாது. போன தடவை உங்கள் அம்மா இங்கே வரும்போது என் ரசத்தை சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு என்னை திட்டிட்டு போனாங்கல்ல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
என்னால் வாயை திறந்து சொல்ல முடியல, அவங்க சொல்லிவிட்டாங்க.
எது?
ஏய், காரணம் இல்லாத அவங்க கூட மாட்டாங்க, வா போயிட்டு வந்துடலாம்.
எந்த காரணமாக இருந்தாலும் சரிங்க, நான்லாம் கௌரவத்துக்கே பிறந்தவ. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கௌரவம் படம் வேற பார்த்தேன். நான்லாம் வர முடியாது.
சரி, நீ வள்ளினா போ. இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள், சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் செஞ்சு வச்சுருக்காங்க. உனக்கு கொடுத்து வச்சு அவ்வளோதான். சரி, கடைசியாக கூப்பிட்றேன், வரியா இல்லையா? எங்கே ஆளை காணோம்?
யோ, அங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? வா போகலாம்.
அப்போ உன் கௌரவம்?
கௌரவத்தை பார்த்தா பிரியாணி சாப்பிட முடியுமா? அட வாங்கங்க.
ஏரே, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், பதில் சொல்றியா?
ம்.
உனக்கு தெரியாம நான் ஒரு பொண்ணோட பேசி பழகிக்கிட்டு இருந்தா.
என்னது?
இல்லை இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். பேசி பழகிக்கிட்டு இருந்தா நீ என் மேலே கோவப்படுவியா மாட்டியா?
ச்சே, கோவம்லாம் பட மாட்டேங்க.
கோவப்பட மாட்டியா? ஏன்?
செத்து போன மனுஷன் மேல யாராவது கோவப்படுவாங்களா?
இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி வாங்க போலாம்.
உன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன்.
டா, என் வீடு என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? உங்க கதையை எடுத்து விட்டா நாரி போயிடு நாரியா.
எங்க என்ன எங்க சொல்லி சொல்லி.
சொல்லவா? பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு தெரு தெருவா தாலியும் கையுமா அலைஞ்சது, கக்கூஸ்காரி காரி துப்புனது, வேலைக்காரி கிட்ட விளக்கு மாத்தாடி வாங்கினது, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்துனது, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புருஷன், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க. உங்களை நான் ரொம்ப கேவலமா பேச.